பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி எக்காலத்திற்கும் உங்களுடைய வாழ்க்கையில் அவரே தேவனாக இருக்கிறார் என்று சொல்லி வெளிப்படுத்துகிறார். 1 ராஜாக்கள் 20வது அதிகாரம் 28வது வசனத்தை பாருங்கள். கர்த்தர் பள்ளத்தாக்குகளின் தேவனாயிராமல் மலைகளின் தேவனாய் இருக்கிறார் என்று சீரியர் சொல்லியிருக்கிறபடியினால் நான் இந்த ஏராளமான ஜனக்கூட்டத்தை எல்லாம் உன் கையில் ஒப்பு கொடுத்தேன். அதனால் நானே கர்த்தர் என்று நீங்கள் அறிவீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு சில நேரத்தில் பிரச்சனைகள், போராட்டங்கள் வழியாக கடந்து போகும்பொழுது தேவனை ஜெபத்தில் தேடி அதில் ஒரு அற்புதத்தை பெற்றுக்கொண்டு இருப்பீங்க, ஒரு நன்மையை பெற்றுக்கொண்டு இருப்பீங்க, வாசல்கள் திறந்ததை நீங்கள் பார்த்திருப்பீங்க. ஆனால் இன்னும் ஒரு சில காரியங்கள் வழியாக கடந்து போகும்பொழுது இதில் நம்ம எப்படி ஜெபிக்கிறது, இதில் தேவனால் உதவி செய்ய முடியாது, தேவனே இறங்கி வந்தால் கூட இதில் எந்த மாற்றமும் உண்டாக்க முடியாது, நான் அந்த இடத்துல இருந்தபோது எனக்கு உதவி செய்தார், இதற்காக ஜெபித்த போது நன்மை செய்தார், ஆனால் இந்த காரியத்தில் அவரால் ஒன்றுமே பண்ண முடியாது என்று சொல்லி தவறாக நாம் எண்ணி போய் விடுகிறோம். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாக சீரியர்கள் பெரிய திரள் கூட்ட ஜனமாக யுத்தத்துக்காக வருகிறார்கள். இஸ்ரவேலிடத்தில் பார்த்தாக்கா கொஞ்சமான ஜனங்கள் எந்த விதத்திலையும் இந்த சீரியர்களை மேற்கொள்ளவே முடியாது என்ற ஒரு சூழ்நிலை. ஆனால் தேவன் அற்புத விதமாக அந்த நாளிலே தம்முடைய ஜனத்திற்கு மகத்தான வெற்றியை கொடுத்தார். சீரியர்கள் முறிந்து அவர்கள் ஓடி போனார்கள். ஓடி போனவர்கள் அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த இஸ்ரவேலர்கள் கும்பிடக்கூடிய அந்த கடவுள் அவர் மலை தேசத்தின் கடவுள். மலை தேசத்தில் போய் நம்ம யுத்தம் பண்ணினபடினால தான் அவங்க கடவுள் அந்த இடத்துல அவர் வல்லமையை வெளிப்படுத்தினார், மகத்தான வெற்றியை அவர்களுக்கு கொடுத்தாரு. ஆனால் அடுத்த முறை நாம் போய் பள்ளத்தாக்கில் போயிட்டு நம்ம யுத்தம் பண்ணணும். ஏன்னு சொன்னாக்கா அவர் பள்ளத்தாக்குகளின் தேவன் கிடையாது. அந்த பள்ளத்தாக்குகளின் பகுதியில் போய் யுத்தம் செய்யும் பொழுது அவருடைய வல்லமை அங்கே வெளிப்பட முடியாது அப்படின்னு சொல்லிக்கொண்டு அடுத்த வருஷம் யுத்தத்துக்கு ஆயத்தமாகி இஸ்ரவேல் ஜனங்களோடு யுத்தம் பண்ணும்படிக்காக வருகிறார்கள். அப்போதான் தேவன் தம்முடைய தீர்க்கதரிசியை கொண்டு இஸ்ரவேல் தேசத்தை ராஜாவிடத்தில் சொல்கிறாரு, நான் மலைகளின் தேவன் மாத்திரம் கிடையாது, பள்ளத்தாக்குகளின் தேவனுமாக நான் இருக்கிறேன். இந்த விஷயம் அந்த சீரியரை உன்னுடைய கரத்தில் நான் ஒப்பு கொடுப்பேன் என்று சொல்லி, அதே போல் அந்த பள்ளத்தாக்குகளின் பகுதியில் யுத்தம் நடந்தது. அங்கேயும் தம்முடைய ஜனத்திற்கு தேவன் மகத்தான வெற்றியை கொடுத்தார். நம்முடைய வாழ்க்கையில கூட மலை போல உயர்ந்த அந்த நாட்கள் இருக்கிறது. ஜெயத்தை பெற்றுக்கொண்டு இருப்போம், ஜெபத்திற்கான பதிலை பெற்று கொண்டு வந்திருப்போம், நல்ல ஒரு ஆசீர்வாதமான ஒரு பாதையில் போய் கொண்டு இருப்போம். வேலையில், படிப்பில், பொருளாதாரத்தில், குடும்ப சமாதானத்தில், என்னுடைய ஜெப வாழ்க்கையில் நான் ஒரு பரிசுத்தமாக ஒரு பாவத்தில் விழுந்து விடாதபடிக்கு நல்ல ஒரு ஜெபிக்கிறதுல, அப்படியான அந்த நாட்களில் தேவன் என்னோடு கூட இருக்கிறார். அவர் எனக்கு முன்பாக செல்லுகிறார், எனக்கு துணையாக இருக்கிறார், எனக்காக அவர் யுத்தம் செய்கிறார், என் காரியங்களெல்லாம் வாய்க்க பண்ணுகிறார்னு சொல்லிட்டு சந்தோஷமாக தேவனை நம்ம துதிப்போம், தேவனை ஊக்கமாக நம்ம தேடுவோம்.
ஆனால் ஒரு பள்ளத்தாக்கை போன்ற ஒரு தாழ்வான காரியங்கள் வந்துவிடும் பொழுது, ஒரு இழப்பு, ஒரு தோல்வி, ஏன் ஒரு பாவத்திலேயே விழுந்து விடும் பொழுது, அல்லது நம்முடைய பலவீனங்கள் மற்றவர்களுக்கு தெரிந்து விட்டது என்று சொல்லும் பொழுது, அல்லது திரும்ப திரும்ப ஒரே போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது என்கிறதை நம்ம பார்க்கும் பொழுது, இதில் தேவன் உதவி செய்ய முடியாது, அல்லது இந்த சூழ்நிலை தேவன் என்னோடு கூட இல்லை, இப்போ தேவன் என் மேலே கோபமாக இருக்கிறாரு, இப்போ என்னை தேவன் கைவிட்டு விட்டார், அவர் எங்கள் மேலே இரக்கமாக இல்லை, எங்கள் மேலே அன்பாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தவறாக நினைத்து போய் விடுகிறோம். ஆனால் நாம் ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவர்னாக்கா, மலைகளின் தேவன் மாத்திரமல்ல, பள்ளத்தாக்குகளுக்கும் அவரே தேவனாக இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில் மலை போல உயர்ந்த நாட்களில் நீங்கள் இருக்கும் பொழுது, கடந்து போகும் பொழுது அவரே தேவனாக இருக்கிறார். நீங்கள் பள்ளத்தாக்கு போல மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்து போகும் பொழுதும் அவர் உங்களுடைய தேவனாக இருந்து உங்களுடைய கரத்தை பிடித்து பயப்படாதே என்று சொல்லி தேற்றி தம்முடைய பிரசன்னத்தை உங்களுக்கு விளங்க பண்ணி அங்கிருந்து தூக்கி எடுக்கிற தேவனாக இருக்கிறார். இன்றைக்கு நீங்கள் ஏதோ ஒரு இழப்பின் மத்தியில் போய் கொண்டிருக்கிறீங்க, கண்ணீரின் பாதையில் ஒரு துக்கமான சூழ்நிலையில் நீங்கள் நடந்து போய் கொண்டிருக்கிறீங்க, அல்லது ஒரு சமாதானம் இல்லாத ஒரு நேரத்தில் நீங்கள் கடந்து போய் கொண்டிருக்கிறீங்க. அப்போது கர்த்தர் நம்மோடு கூட அவர் பேசுகிறார். இந்த பள்ளத்தாக்கின் மத்தியில் நீங்கள் கடந்து போகும்பொழுதும் நான் உங்களுக்கு தேவனாக இருக்கிறேன். நீ உயர்ந்த அந்த நாட்களில் இருந்தபொழுது மாத்திரமல்லாமல் இப்பொழுது நான் உனக்கு தேவனாக இருக்கிறேன் என்று சொல்லி தேவன் உங்களை அவர் பலப்படுத்துகிறார். மலைகளின் தேவனாக அவர் இருக்கிறாரா? ஏன்னாக்கா அப்படி நான் ஒரு ஆசீர்வாதமாக கையிட்டு செய்கிற காரியங்கள் எல்லாமே வாய்க்கிறது, பொருளாதாரத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்கிறது, அல்லது பிள்ளைகள் சரியான விதத்தில் படிக்கிறாங்க, அல்லது கையிட்டு செய்கிற காரியங்கள் எல்லாமே வாய்க்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்பொழுது அந்த நேரத்தில் நான் மனமேட்டிமை அடைந்து போய்விடாதபடிக்கு, என்னுடைய சாமர்த்தியம்தான் இது செய்தது, நான் செய்தேன், நான் சாதித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லி அதில் தேவனை அசட்டை பண்ணி தேவனை தேடாமல் போய்விடாதபடிக்கு அந்த மலைகளின் தேவனாக அவர் நம்மோடு கூட இருந்து அந்த நேரத்தில் கூட அவருக்கே மகிமையை செலுத்தி, அவருக்கே நம்ம புகழ்ச்சியை செலுத்தி, அவரை தேடுகிறவர்களாக, அவருக்கு பயந்து நடக்கிறவர்களாக ஆக்கும்படிக்காகவே அந்த மலைகளின் தேவன் நம்முடைய வாழ்க்கையில் உயர்ந்த நாட்களிலும் அவர் நம்மோடு கூட இருக்கிறார். அதே சமயத்தில் தாழ்வான நாட்கள் வரும்பொழுது நம்ம பயந்து சோர்ந்து கவலைப்பட்டு போய்விடாதபடிக்கு, கர்த்தர் கைவிட்டு விட்டார், மறந்து போய்விட்டார் என்று சொல்லி சொல்லி நம்ம சோர்ந்து போய்விடாதபடிக்கு அவர் பள்ளத்தாக்குகளின் தேவனாகவும் இருந்து உங்களுடைய வாழ்க்கையில் அந்த தாழ்வான காலங்கள், ஒரு வியாதியின் படுக்கைகள், ஒரு தோல்வி, ஒரு இழப்பு, ஒரு துக்கம், ஒரு அவமானம் நிறைந்த அந்த சூழ்நிலையிலும் கூட பயப்படாத, நான் உனக்கு துணை நிற்கிறேன், என்னுடைய வலது கரத்தினால் நான் உன்னை தாங்குகிறேன். இந்த பள்ளத்தாக்கான இந்த காரியத்தில் கூட நான் உன்னோடு கூட தான் நான் நடந்து வருகிறேன், உன்னை நான் விட்டு விலகுவதில்லை என்று சொல்லி தம்முடைய வார்த்தையை அனுப்பி, வசனத்தை அனுப்பி நம்மை கட்டி எழுப்பி பலப்படுத்தி பயங்களுக்கு நீங்களாக்கி அங்கிருந்து நம்மை தூக்கி எடுத்து விடுகிறார். இதை நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? நீங்கள் இப்போ கடந்து போகக்கூடிய எந்த ஒரு பாதையாக இருக்கலாம், உயர்வானதாக இருக்கலாம் அல்லது தாழ்வானதாக இருக்கலாம், கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, இது எங்களோடு இணைந்து இந்த ஜெபத்தில் பங்கு பெறுகிற உம்முடைய பிள்ளைகள் எந்த சூழ்நிலையில் கடந்து போனாலும் எக்காலத்துக்கும் நீரே தேவனாக இருக்கிறீர். நாங்கள் உயர்ந்திருக்கிற அந்த நாட்களாக இருந்தாலும் சரி, தாழ்வாக தோன்றக்கூடிய அந்த காரியங்களிலும் சரி, கர்த்தர் நீர் எங்களுக்கு துணை நிற்கிறீர். உம்முடைய பிரசன்னம் எங்களோடு கூட இருக்கிறது. உம்முடைய அன்பு எங்களை விட்டு விலகவில்லை, மாறவில்லை. எங்கள் காரியத்தில் நீரே செயல்படுகிறீர். எங்களை கரம் பிடித்து நடத்துகிறீர். எங்களை தோள் மீது சுமந்து கொண்டு செல்லுகிறீர். உம்முடைய மகிமையான பிரசன்னத்தினால, உம்முடைய கிருபையினால நீர் எங்களை சூழ்ந்து கொள்ளுகிறீர். அதற்காக நாங்கள் பயப்பட மாட்டோம், நாங்கள் சோர்ந்து போக மாட்டோம். மன மேட்டிமைக்கு இடம் கொடுக்காமல், சோர்வுக்கும் கவலைக்கும் இடம் கொடுக்காமல், கர்த்தரை எக்காலத்திலும் சீராக நாங்கள் தேட, கிரமமாக உம்மை நாங்கள் ஆராதிக்க எங்களுக்கு நீர் உதவி செய்கிறதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தினால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே, ஆமென்.